Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நம் பார்க்கவிருப்பது ஆஷாட நவராத்திரியின் சிறப்புகள் குறித்தும், ஆஷாட நவராத்திரி வைபவம் என்று தொடங்கி என்றைய தினம் நிறைவடைகிறது, ஆஷாட நவராத்திரியில் என்ன செய்ய வேண்டும், வீட்டில் பூஜை செய்வது எப்படி என்பது போன்ற சிறப்பான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். ஆஷாட நவராத்திரி அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்கும் வாராகி அம்மன் தான் ஞாபகத்துக்கு வரும். பொதுவாகவே நவராத்திரி அப்படின்னாலே ஒரு 4 விதமாக ஒரு ஆண்டில் நம்ம கடைபிடிக்கிறோம். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரியை வந்து ஆஷாட நவராத்திரி அப்படிம்போம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த நவராத்திரியை சாரத நவராத்திரி அப்படிம்போம். அதே போல் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரியை வசந்த நவராத்திரி அப்படிம்போம். இது மாதிரி ஒவ்வொரு நவராத்திரியாக நம்ம சொல்கிறோம். இந்த நவராத்திரிக்கு ஒவ்வொரு நவராத்திரிக்கும் ஒவ்வொரு அன்னையனுடைய சிறப்புகள் இருக்குது. அந்த அன்னைக்கு நம்ம 10 நாட்கள் ஆராதனை பண்ணி அவங்கள போற்றி பாடி அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் பண்ணி அவங்களுடைய அருளை கிடைக்க பெறுகிறோம். அந்த மாதிரி இந்த ஆஷாட நவராத்திரி வாராகி அம்மனை வழிபட்டா நல்லது அத்தனையும் நடக்குங்க. அதாவது கலியுகத்துல கண்கண்ட தெய்வமா இருக்கிறது வாராகி அம்மன் தான். அந்த பஞ்சமி நாயகி என்று சொல்லக்கூடிய அந்த வாராகி அம்மனுக்கு வாரத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கு. குறிப்பா தேய்பிரையில வரக்கூடிய பஞ்சமி ஆகட்டும், வளர்பிறையில வரக்கூடிய பஞ்சமி ஆகட்டும் ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுறாங்க. முன்னாடியெல்லாம் ஒரு கோவில் 2 கோவில் தான் இருக்கும். நமக்கு வாராகி அப்படின்னாலே தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இருக்கிற அந்த வாராகி அம்மன் தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த அம்மன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1100 வருடங்களுக்கு முற்பட்ட தெய்வம் அப்படிங்கிறாங்க. அதாவது ராஜராஜ சோழர் வந்து தன்னுடைய போருக்கு போறதுக்கு முன்னாடியே இந்த அன்னையை தான் வழிபட்டுட்டு கிளம்பி போருக்கு போவார். அப்படி போருக்கு போறப்ப அவருக்கு கிடைக்கிறது வந்து மிகப்பெரிய வெற்றியோட திரும்பி வருவார். வாராகி அப்படின்னாலே ராஜராஜேஸ்வரி அன்னைக்கு, அதாவது லலிதா திரிபுர சுந்தரி அன்னையின் ரூபமா இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரனுடைய படை தலைவியா இருந்தவங்க தான் இந்த வாராகி அம்மன். சப்த கன்னிகைகள்ல சப்த மாதாக்கள்ல ஒருவராக இருக்கக்கூடியவங்க தான் வாராகி. இவங்க வந்து நம்ம திருமாலினுடைய அவதாரமா இருக்கக்கூடிய வராக அவதாரத்தினுடைய அந்த வராக முகத்தினுடையும் 2 பெரிய கோரப்பல்லையும் 4 கரங்களையும் கொண்டு இருக்கக்கூடியவங்க இந்த வாராகி அம்மன். மேலே இருக்கக்கூடிய அந்த 2 கரங்கள்ல ஒரு கையில் தண்டத்தையும் இன்னொரு கையிலேயே கலப்பையையும் வச்சுக்கிட்டு மிகப்பெரிய சொரூபமாக காட்சி கொடுக்கக்கூடியவங்க இந்த வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனை வந்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி கழிச்சு வரக்கூடிய பஞ்சமி அன்னைக்கு 5ஆம் நாள் வேண்டிக்கிட்டு பூசணிக்கால நெய் தீபம் போட்டுட்டு வந்தால் நினச்சது நடக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற வாராகி கோவிலுக்கு போய் அந்த அபிஷேகம் நடக்கும் சாயங்காலத்தில், அந்த அபிஷேகத்தை கலந்துக்கிட்டு அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் சோடசோபசாரத்தோட தீபாரதனை நடக்கும். அந்த தீபாரதனைக்கு அப்புறம் நீங்கள் அந்த சந்நிதிக்கு முன்னாடி ஒரு வாழை இலையில ஒரு பிடி அரிசி வச்சு அந்த அரிசிக்கு மேலே ஒரு தேங்காவை உடைச்சி 2 மூடியாக வச்சு அந்த 2 மூடிலையும் நெய் தீபத்தை ஏற்றி வச்சு வழிபடலாம். ஒரு தீபத்தை ஒரு தேங்காவை உடைச்சி வெத்தலை பாக்கு பழத்தோட நைவேத்தியம் பண்ணலாம். இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பூசணிக்காவை ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்க நடுவில் இருக்க அந்த சதையெல்லாம் எடுத்துட்டு அதில் நெய் போட்டு விளக்கேற்றி வழிபடுவாங்க. அதுக்கு வந்து வெத்தலை பாக்கு பழம் வச்சு தேங்காய் உடைச்சி நைவேத்தியம் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதை வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அந்த மூடியில் எண்ணெயும் இல்லை நெய்யோ விட்டு தீபம் போட்டு வழிபடுவாங்க. இப்படி எதை பண்ணினாலும் அந்த அம்மனுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த மாதுளம்பழத்தை மாலையாக கோத்து அவங்களுக்கு போட்டு வழிபடுறது ரொம்ப விசேஷம். அது மாதிரி விரலி மஞ்சளை மாலையாக போட்டு வழிபடுறது ரொம்ப விசேஷம். அதே போல் அவங்களுக்கு பிடிச்ச அத்தனை விஷயங்களையும் செஞ்சு வழிபட்டா அன்னையினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த வாராகி அம்பிகைக்கு ஆஷாட நவராத்திரி வைபவமானது ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி விழா என்னைக்கு தொடங்குது அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது இன்று புதன்கிழமை 25ஆம் தேதி 25/6/2024 நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு. இந்த அமாவாசை அன்னைக்கு தான் இந்த ஆஷாட நவராத்திரி வைபவம் தொடங்குது. பல கோவில்களில் இன்றைய தினமே அமாவாசை அன்னைக்கே கலசத்தை எடுத்து வச்சு முதல் நாளாக கணக்கிட்டுருவாங்க. ஆனால் பல கோவில்களில் வந்து இன்னைக்கு கலசம் மட்டும் எடுத்து வச்சு அம்பாள் அதில் ஆவாகனம் பண்ணிட்டு நாளையிலேருந்து, அதாவது பிரதமையிலேருந்து 26ஆம் தேதியிலேருந்து முதல் நாளாக கணக்கு வச்சுவாங்க. அப்படின்னு பார்த்தா இன்றைய தினம் 25ஆம் தேதி முதல் நாளாக கணக்கு வைக்கிறவங்களுக்கு கரெக்டாக அடுத்த மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு 10 நாட்கள் முடிஞ்சிடும். சில பேர் வந்து சில கோவில்களில் வந்து 9 நாள் தான் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப அமாவாசை தொடங்கி 3ஆம் தேதியோட 9 நாள் நிறைவடைஞ்சிரும். அதனால அப்படியும் பண்ணுவாங்க. இன்னும் சில கோவில்களில் பிரதமையிலேருந்து தொடங்கும். அதாவது நாளைய தினம் 26/6/2025, அதுதான் பெரும்பாலான கோவில்களில் பண்ற வழக்கம். அந்த பிரதமையிலேருந்து தொடங்கக்கூடிய அந்த ஆஷாட நவராத்திரி விழாவானது 5ஆம் தேதி வரைக்கும் 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இப்படியாக 3 முறைகளில் இந்த ஆஷாட நவராத்திரி விழா வராகி அம்மன் ஆலயங்களிலும் வராகி அம்மன் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆலயங்கள்லையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறது வழக்கம். இந்த 10 நாட்களுமே தினமும் காலையில வந்து அம்பாளுக்கு ஒரு அபிஷேகம் நடக்கும், பால் அபிஷேகம். அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து சிறப்பு அபிஷேகம், அதாவது 13, 15 வகையான திரவியங்களை கொண்டு அம்பாளுக்கு அபிஷேகம் நடத்தப்படும். அபிஷேகத்தை தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சோடச உபசாரத்தோடு மகா தீபாரதனையானது நடைபெறும். அந்த மகா தீபாரதனையில பார்க்கறதுங்கிறது அவ்வளவு ரொம்ப விசேஷமான ஒன்று. அதே போல சில கோவில்களில் சிறப்பு யாகங்களும் நடக்கும். அந்த யாகங்கள்லையும் கலந்துக்கிட்டு பயன்பெறலாம். இந்த 10 நாட்களுமே வராகி அம்மனை வழிபட்டா நீங்க நினைச்ச காரியம் கை கொடுங்க. உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எந்த காரியத்தை எடுத்தாலும் ஏதோ ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கு, எதிரிகள்னால எங்களுக்கு வந்து தொல்லப்படுது, எங்களுக்கு வந்து நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்றவங்களாம் இந்த 10 நாட்கள் வாராகி அம்மன் பாதத்துல போய் விழுந்துருங்க. நிச்சயமா அந்த அம்மாவோட காலை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா மேல ஒரு வரத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், அனுகிரகம் கிடைக்கும். அதே போல இந்த 10 நாட்களுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவிலுமே ஒவ்வொரு விதமான அலங்காரம் பண்ணுவாங்க. தினம் ஒரு அலங்காரம் அந்த வராகி அம்மனுக்கு நடக்கும். குறிப்பா தஞ்சை பெரிய கோவில்ல வராகிக்கு பண்ணக்கூடிய அந்த அலங்காரம் வந்து உலக பிரசித்தி பெற்ற ஒன்றா சொல்லப்பட்டிருக்கு. 10 நாட்களுமே 10 விதமான அலங்காரத்துல அந்த அம்பிகை காட்சி கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்த ஒரு அலங்காரமா இருக்கும். அப்படிப்பட்ட அம்பிகைக்கு நாம் வந்து ஒவ்வொரு நாளுமே அந்த அம்பாளை அலங்காரத்தை தரிசனம் பண்ணி எல்லா விஷயங்களும் அந்த அம்மாவோட காலடியில சரணாகதியமாகி நமக்கு வேணுங்கிற வரத்தை வாங்கிக்கிடலாம். சென்னையில பார்த்தீங்கன்னாக்கா வராகிக்கு அப்படின்னாலே நிச்சயமா பல இடங்கள்ல கோவில் இருக்கு. மயிலாப்பூர் டாக்டர் ரெங்கா சாலையில ஒரு கோவில் ரொம்ப பிரபலமா வந்துட்டு இருக்கு. அந்த கோவிலுக்கு கலந்துக்கலாம். அதே போல சென்னை போரூர் மதனந்தபுரம் அன்னை வேளாங்கண்ணி நகர் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஆனந்த விநாயகர் ஆலயம் இருக்கு. அங்க வராகி அம்பிகைக்கு தனி சந்நிதி இருக்கு. மூலவர் உற்சவர் 2 பேருமே இருக்காங்க. ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்கு அந்த கோவில். அந்த கோவில்ல அம்பிகை வேணா நினைச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. முடிஞ்சவங்க அங்க போகலாம். அதே போல அம்பத்தூர் எஸ்டேட் பகுதியில மகா வாராகி அம்மன் எழுந்தருளி அருள் பொழிஞ்சிட்டு வராங்க. அந்த கோவிலுக்கு போய் அம்பிகையை வழிபடலாம். அதே போல இன்னும் பல இடங்கள்ல வராகிக்கு கோவில் இருக்கு. ஸோ சென்னை மக்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் சென்று வராகி அம்மனை தரிசனம் பண்ணி அந்த அம்மாவுடைய அருளை பெறலாம். அதே போல நங்கநல்லூர் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பகுதியில ஒரு மிகப்பெரிய வாராகி அம்மன் நின்ன கோலத்துல இருக்காங்க. அந்த அம்பிகையை தரிசனம் பண்ணலாம். அதே போல ராஜகீழ்பாக்கம் சேலையூர் பக்கத்துல ஒரு வாராகி அம்மன் இருக்காங்க, அங்கேயும் போகலாம். இதெல்லாம் இல்லாதவங்க தஞ்சையில நடக்கக்கூடிய பெரிய கோவில் நடக்கக்கூடிய அந்த வராகி அம்மன் 10 நாள் திருவிழால முடிஞ்சவங்க ஒரு நாள் கலந்துக்கலாம். முடியாதவங்க நம்ம திவ்ய தரிசனம் சேனல்ல அந்த 10 நாட்கள் அலங்காரத்தையும் வீடியோ வாயிலாக தினந்தோறும் கொடுக்க போறோம். ஸோ தினந்தோறும் Dhivya Dharisanam சேனல்ல தஞ்சை மகா வராகி அம்மனுக்கு நடைபெறுகின்ற அந்த சிறப்பு அலங்காரத்தை கண்டு கண்குளிர தரிசனம் பண்ணி வேணுங்கிற வரத்தை நீங்க அம்பிகை கிட்ட கேட்டு பெறலாம். எனவே இந்த ஆஷாட நவராத்திரியை தவற விட்டுடாம நிச்சயமா உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கிடைக்கும். அதை நீங்க கண்டிப்பா ஆஷாட நவராத்திரியில வராகியை வழிபட்டு எல்லா வல்ல வரங்களையும் அந்த அம்பிகை கிட்ட கேட்டு பெறணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.